Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. நல்ல மசாலாவோட சூப்பரான டேஸ்ட்டில் வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் வாழைக்காய் வந்து ரெண்டு எடுத்துருக்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்காய் வேக வைக்க போகிற சட்டியிலேயே ஒரு ரெண்டு டம்ளருக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வாழைக்காயை வந்து இது போல் தோல் சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கிறேன். அதை அப்படியே வந்து இந்த உப்பு தண்ணியில் சேர்த்துடலாம். உப்பு தண்ணியில் வாழைக்காய் சேர்த்துட்டா நம்ம வாழைக்காய் வந்து நம்மளுக்கு கருக்காது, அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்க போகிறோம். பாருங்கள், இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிச்சா போதும், நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். அது கொதிச்சிட்ருக்கட்டும். அப்படியே நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு பீஸ் இஞ்சி எடுத்து இது போல் சிறு சிறுசாக கட் பண்ணியிருக்கிறேன். அதை சேர்த்துக்கலாங்க. இப்போ அது கூடவே பார்த்திங்கன்னா மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்காக ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. கூடவே பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம வாழைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், மசாலா வந்து இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக அரைவிட்டால் போதும். அது அப்படியே இருக்கட்டும். நம்ம முன்னி வந்து வாழைக்காய் வறுவல் செஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் கடுகு. அப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய், அதாவது வேக வச்ச வாழைக்காயை இது கூட சேர்த்துருவோம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வாழைக்காயை நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம ஏற்கனவே வந்து வாழைக்காய் பாதி வெந்திருக்கு, அதனால் ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை ஆனால் போதும். அருமையான ஒரு சைட் டிஷ் ரெசிபிங்க. நம்மளுக்கு நல்லா வெரைட்டி ரைஸு, ரச சாதம் இதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து விட்டு ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுடலாங்க.
இது கூட பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். ஏன்னா நம்ம வாழைக்காய் வந்து ஏற்கனவே வேக வச்சனால இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டால் போதுங்க. அருமையான சூப்பரான வாழைக்காய் வறுவல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா தயிர் சாதம், ரச சாதம், வே வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது போல் மசாலா அரைச்சி செய்யும்போது டிஃப்ரெண்ட்டான வாழைக்காய் வறுவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான வாழைக்காய் வறுவல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உள்ளே எல்லாமே சூப்பராக மசாலாலாம் பிடிச்சி நல்லா வெந்து வந்திருக்கு. Thank you for வாட்சிங்.